வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் அஷ்டபிரதான்களின் பொறுப்புகள் இருக்கு இல்லைங்களா, அது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டெலிகிராமில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து போடுறோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டாப்பிக்கான கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த டாபிக் எந்த பேஜ் நம்பரில் இருக்குன்னா, ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் பருவம் புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் பக்கம் எண் நூற்றி ஐம்பதில் இந்த பாக்ஸ் இருக்குது. ரெஃபர் பண்ணுறவங்க அந்த புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பந்த் பிரதான் பேஷ்வா, இது வந்து பிரதம அமைச்சர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பிரதமர் இருக்கு இல்லைங்களா, இங்கே பீரதான் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, பிரதான் அப்படின்னு இருக்குங்களா, பிரதம பிரதான் பிரதம அப்படின்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பேஷ்வா, நம்ம பிரதமர் இருக்கா இல்லைங்களா, அவர் தான் வந்து அடிக்கடிக்கு வந்து இதுவில் பேசிகிட்டு இருப்பார். அப்படி இல்லைன்னா பேஷ்வானா நம்ம நாட்டுக்கு பிரச்சனை எதனா இருந்துச்சுன்னா அதை வந்து அவர் தான் போய் பேசி தீர்ப்பார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு பந்த் பீரதான் அப்படின்னாலும் பேஷ்வானாலும் பிரதம அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அமத்தியா மஜும்தார் அப்படின்னா நிதி அமைச்சர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே நிதின்னு இருக்கு இல்லைங்களா, நிதினா வந்து நம்மளோட பொருளாதாரம், அதான் நம்ம சம்பளம்னு வச்சுக்கோங்க. அந்த சம்பளம் வந்துச்சுன்னா நம்ம வந்து அமத்தியானா அமைச்சு, அதாவது கண்ட்ரோல் பண்ணி தான் வந்து செலவு பண்ணணும் இல்லைங்களா. அமத்தியானா அமைதியாக செலவு பண்ணணுன்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி. அமத்தியானா அமுத்துறது இருக்கு இல்லைங்களா, அமுத்தினா அழுத்தி, சரிங்களா, அழுத்தி கண்ட்ரோல் பண்ணி தான் வந்து நம்ம நிதியை செலவு பண்ணுவோன்றதை வச்சு அமத்தியானா நிதி அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மஜூம்தார் அப்படின்னாலும் நிதி அமைச்சர் தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து ஒவ்வொரு கணக்கையும் நல்லா ஜூம் பண்ணி பார்த்து தெளிவாக பார்த்துட்டு அதுக்கு பண்ணலாமா வேணாமான்ட்டு தான் வந்து செலவே நம்ம பண்ணணும் அப்படின்றத வச்சு மஜூம்தார்னா நிதி அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மஜூம்தார் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இது நிதி. இது எப்படி கனெக்ட் பண்ணலான்னா, மஜூம்ன்றது மாதம், அதாவது மாத சம்பளம் வந்துச்சுன்னா நான் தாரேன், அதாவது காசு வந்துச்சுன்னா நான் தாரேன்றதை வச்சு மஜூம்தார் என்பது நிதி அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுர்நாவிஸ் அல்லது சச்சீவ், இது வந்து செயலர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே செயலர்னு இருக்கு இல்லைங்களா, இங்கே செயல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சூர்நாவிஸ் சும்மா நாக்கிலே பேசிகிட்டு இருக்கக்கூடாது, நம்ம வந்து செயலில் தான் காட்டணும் அப்படின்றத வச்சு சுர்நாவிஸ்னா செயலர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா. அடுத்து சச்சீவ்னா செயலர்ன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சச்சீவ்னு இருக்கு இல்லைங்களா, சீவுனா சீவுறது, சரிங்களா. சீவுறது வந்து ஒரு செயல், இதை வச்சு சுர்நாவிஸ் அல்லது சச்சீவ்னா செயலர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா.
அடுத்து வாக்கிய நாவிஸ் உள்துறை அமைச்சர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா உள் நாக்கு, அதாவது நாவிஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு உள்நாக்கு அப்படின்றத வாக்கிய நாவிஸ் என்பது உள்துறை அமைச்சர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா உள்துறைனா உள்ளுக்குள்ளுவே, சரிங்களா, அதாவது வீட்டுக்குள்ளேயே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே நான் போனோம்னா நம்ம பைக்கு சைக்கிள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம், வாக்கிங்கில் தான் போவோம் இல்லைங்களா. அதாவது உள்ளுக்குள்ளேயே நடக்கணும்னா நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம தெருக்குள்ளேயே நடக்கணும்னா நம்ம வந்து வாக்கிங் தான் போவோம், சைக்கிள் பைக்கு இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம் இல்லைங்களா. அதை வச்சு வாக்கிய நாவிஸ்னா உள்துறை அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நாவிஸ், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, வீட்டில் சண்டை போட்டாங்கன்னா யாருன்னா பெரியவங்க நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வீட்டில் மட்டும்தான் உங்கள் வீரத்தை காட்டுவீங்க, வெளியே வந்து எதுவும் பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா. அதாவது நீங்கள் திட்டுறது இதுக்கெல்லாம் வந்து உள்துறை, அதாவது உள்ளுக்குள்ளே மட்டும் தான் திட்டுவீங்க, வெளியே போனால் அவங்களாம் திட்ட மாட்டாங்க இல்லைங்களா. அதாவது ஒரு கெட்டது நடக்குதுன்னா அதை எதிர்த்து பேச மாட்டாங்க இல்லைங்களா. அதை வச்சு வாக்கிய நாவிஸ்னா உள்துறை அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சர் இ நௌபத் அல்லது சேனாதிபதி, அவர் வந்து தலைமை தளபதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தலைமை தளபதினா ஒரு படை இருக்குன்னா அந்த படையோட தளபதி தான் வந்து தலைமை தளபதி, சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சேனாதிபதி, சேனைனாலும் படைனாலும் ஒன்று, இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த சேனைக்கு அதிபதி தான் வந்து தலைமை தளபதி, சரிங்களா. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சர் இ நௌபத் அப்படின்றது தலைமை தளபதின்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம தலைமை தளபதியை வந்து சார்னு கூப்பிடுவோம் இல்லைங்களா, அதை வச்சு சர் இ நௌபத் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா. அடுத்து சுமந்த் அல்லது துபீர், இது வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சுமந்த், நம்ம இப்போ இப்போ வெளியுறவுத்துறைன்னு இருக்கு இல்லைங்களா, வெளியோ வெளியே போனோம்னா நம்மளை வந்து எதனா ஒரு பொருள் சுமந்துன்னு போகணும், சரிங்களா. அது வந்து என்னவா இருக்கலாம்னா என்ன வேணா இருக்கலாம், அதாவது பைக் இருக்கலாம், ஏரோப்ளேன் இருக்கலாம். அதெல்லாம் வந்து வெளிநாடு போனோம்னா ஏரோப்ளேன் போகிற ஏரோப்ளேனே எடுத்துங்க, அதுதான் வந்து நம்மளை சுமந்து செல்லுது, சரிங்களா. அதை வச்சு சுமந்த் அப்படின்றது வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து துபீர் என்பது வெளியுறவுத்துறை அமைச்சர்ன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ துபீர்ன்றதை துப்புறது ஞாபகம் வச்சு துப்பீடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது துபீர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது துபீர்னா துப்புறது, துப்புறது எங்கே துப்புறோன்னா வெளியே தான் துப்புவோம், நம்ம மேலேயோ இல்லை நம்ம வீட்டுக்குள்ளேயோ துப்பிக்க மாட்டோம், வெளியே தான் து வெளியே போய் இந்த ட்ரைனேஜ்லாம் இருக்கு இல்லையா, அங்கே தான் துப்புவோம். அதை வச்சு துபீர் என்பது வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நியாயதீஸ் என்பது தலைமை நீதிபதி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தலைமை நீதிபதியாக இருக்கிறவர் வந்து நியாயமாக தான் நடந்துக்கணும், அதாவது நியாயமாக தான் தீர்ப்பு சொல்லணுன்றதை வச்சு நியாயதீஸ் என்பது தலைமை நீதிபதி என்பது இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து பண்டிட் ராவ், இவர் வந்து தலைமை அர்ச்சகர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அர்ச்சகர்னா கோயிலில் வந்து அர்ச்சகர் அர்ச்ச இது பண்ணுவாங்க இல்லைங்களா, மந்திரம் ஓதுவாங்க இல்லைங்களா, அவங்க தான் அர்ச்சகர். அவங்க வந்து ராவுனா அதாவது ராவு பகல் பார்க்காம வந்து கோயிலுக்கு அர்ப்பணி செய்வாங்க இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து அஷ்டபிரதானின் பொறுப்புகளை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, வாக்கிய நாவிஸ் என்பது யார்? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, சுர்நாவிஸ் என்பது யார்? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, துபீர் என்பது யார்? இந்த மூணு கேள்விக்கான பதிலை கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச ஷார்ட்கட் எதுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.